வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா துருசு சுண்ணம், ரெண்டாவது சங்கு கட்டு. இப்போ சங்கு கட்டு வந்து கட்டியிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டிங்காக இந்த கேஸ் அடுப்பில் வச்சு நம்ம ஸ்பூனில் வச்சு கேஸ் அடுப்பில் காட்டுறோம். இது உருகி தண்ணி ஆகும். இந்த சங்கு கட்டு பார்த்திங்கன்னா நல்லா உருகி தண்ணி ஆகிடும். அப்படி தண்ணி ஆகக்கூடிய இது இந்த சங்கு கட்டு. இப்போது இந்த சங்கு கட்டு எப்படி செய்யறது பார்ப்போம். கட்டின உப்பு, அதாச்சும் வீட்டு உப்பு, கட்டிய நவாச்சாரம், படிகாரம், வெங்காரம், இது எல்லாமே சம அளவாக எடுத்து சங்குக்கு வந்து கவசம் பண்ணணும். வெண்கார் விட்டு அரைச்சி சங்கு சுத்தி செய்த சங்குக்கு கவசம் பண்ணி புடம் போட்டோம்னா சங்கு உருகி கட்டும். இதை கூடவே நம்ம வந்து துருசும் சேர்த்துக்கலாம். சாதா துருசும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த பொருள்கள்லாம் கூட மொத்தமாக சேர்த்து அரைச்சி சங்கு கவசம் பண்ணி புடம் போட்டோம்னா சங்கு உருகி கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா உருகும், உருகி தண்ணி ஆகிருக்கும். அப்படி உருகி தண்ணி ஆகக்கூடிய தன்மையில் இந்த சங்கு வந்து இந்த முறையில் கட்டும். ஒரே படத்துலேயே கட்டி நின்றோம். அதை எடுத்து நம்ம டேஸ்டிங் பார்க்குறப்ப இந்த மாதிரி உருகி தண்ணி ஆகும். அப்படி கட்டி உருகி தண்ணி ஆச்சுன்னா சங்கு கட்டி இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த சங்கு எடுத்து நம்ம மேற்கொண்டு ரசத்தை கட்டுறதுக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம். இப்போ இதை வந்து நம்ம துருசு சுண்ணம் செய்வதற்கு பயன்படுத்தணும். இப்போ துருசு வந்து 100 கிராம்னா அந்த சங்கு கட்டு வந்து பார்த்திங்கன்னா 30 கிராம், 35 கிராம் வரைக்கும் எடுத்துக்கலாம். 30 கிராம் போட்டு கற்றாழை சாறு விட்டு நல்லா அரைக்கணும். கம்பல்சரி 6 மணி நேரம் அரைப்பேன். அரைச்சி வெளில தட்டி காஞ்சதுக்கப்புறம் அதனுடைய எடையை பொறுத்து நம்ம வந்து விரட்டி வைக்கணும். வெரைட்டி கம்மியாச்சுன்னா கருத்து போயிடும், அதிகமாகச்சுன்னா செந்துரம் ஆகிடும். அதை கரெக்டான அளவில் வைக்கிறப்போ கண்டிப்பாக நமக்கு வெண்மையான துருசு சுண்ணம் கிடைக்கும். இந்த துருசு சுண்ணத்தை பயன்படுத்தி ரசத்தை கட்டலாம். அப்படி கட்டினது தான் இந்த ரசம். இது கல்லுத்திலே அப்படியே போட்டு அரைச்சி எடுத்தாலே வந்து ரசம் வந்து வெண்ணெய் ஆகும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த துருசு போட்டு தான் அரைச்சோம். அரைச்சிட்டு கழுவி எடுத்திருக்கோம். இது வந்து வெண்ணெய் பதமாக இருக்கும். இப்போ இதை பேசினோம்னா நல்லா கட்டிய ரசம் வந்து தனியாக வந்துடும். மேற்கொண்டு இதை வந்து இந்த ரச வெண்ணெயை செந்தூரம் பண்ணிக்கலாம். அப்போது இதை அண்டு சுண்ணம், கடல் நுரை சுண்ணம், வெங்கார சுண்ணம், சாறு சுண்ணங்களை சேர்த்து இந்த ரச வெண்ணெய்க்கு வந்து கவசம் பண்ணி புடம் போட்டு வந்தோம்னா ரசம் எடை குறையாமல் நமக்கு செந்தூரம் ஆகும். இதில் வந்து இந்த வெரைட்டினுடைய அளவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1க்கு 2 பங்கு வெரைட்டி வைக்கலாம். அதேமாதிரி கவசமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்குக்கு 4 பங்கு கவசம் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து அனுபவசாலிகளுக்கு புரியும். அதனால தான் அதை வந்து அங்கே முழுவதுமாக சொல்லாமல் போனது. இது ஒரு முறைக்கு 2 டைம் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.